பாருங்க மக்களே, உபகரணம் வழங்கும் நிகழ்ச்சிக்கு ஒரு விழா வச்சுருக்காங்க. மாற்றுத்திறனாளி வந்திருக்காங்க பாருங்க. அவங்க வீல் சேரு பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. இவங்களுக்குலாம் ஒரு வீல் சேரு பாருங்க எப்படி கொண்டு இருக்காங்க பாருங்க. அனைவரும் பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க. ஆ ரைட் ஓகே பாருங்க மக்களே, எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க எல்லாம் கொண்டு வராங்க. எல்லாத்துக்குமே பாருங்க வீடியோ போய்கிட்டு இருக்கு பாருங்க.
அப்படியே மேல பார்த்து கொண்டு போங்க ஐயா.
பாருங்க
அப்படியே கொண்டு வாங்க.
பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக மாற்றுத்திறனாளி வந்திருக்காங்க பாருங்க. மாற்றுத்திறனாளி எல்லாம் மாற்றுத்திறனாளி பாருங்க பாருங்க. எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. பாருங்க இவங்களாம் மாற்றுத்திறனாளி பாருங்க எப்படி பாருங்க.
ஐயா, இந்த அண்ணனை காமிங்கண்ணே. என்ன நீங்க ஹாய் சொல்லுங்க.
ஆ பாருங்க, இந்த பாருங்க. ஆ ஹாய்ன்னு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஹாய் சொல்லுங்க.
ஆ ரைட் ஓகே அப்படிதான்.
ஆ,
ம் ஏய் சூப்பர். ஆ ரைட் ஓகே பாருங்க எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க பாருங்க. எல்லாமே அனைவரும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு உபகரணம் கிடைச்சது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வச்சு ஒரு பல இடங்களுக்கு போகலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நினப்பு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை மக்களே. பாருங்க எல்லாருமே ஒரு இதுதான் பாருங்க. எல்லாம் பாருங்க.
இந்த வீடியோ வைக்கலாமா?
இந்த அதுதான் வீடியோ எடுத்து எடுங்க.